ஒருத்தருடைய லைஃபில் தள்ளி இருந்து பார்க்கும்போது இவங்களுக்கெல்லாம் என்ன கவலை இருக்க போகுது, காசு பணம் இருக்கு அப்படின்னு நினைச்சு தான் பேசுவாங்க. ஆனா உண்மையாலும் ஒரு சினிமா திரை பிரபலமாக இருக்கட்டும் சரி, நார்மல் பீப்பிளா இருக்கட்டும் சரி, எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கத்தான் செய்யுது. அந்த வகையில 80-90 கால கனவு கன்னியா இருந்தவங்க இவ்வளவு பெரிய சோகமா தமிழ்ல நிறைய வெற்றி படங்களை கொடுத்தாங்க. நடிகை சித்தாரா பெரிய பெரிய ஹீரோக்களோட ஜோடி சேர்ந்து நடித்தவர். ஹோம்லியான கேரக்டரில் நடிக்கக்கூடியவர். தன்னோட 59 வயதிலும் திருமணம் செஞ்சுக்காம சிங்கள வாழ்ந்துட்டு இருக்காங்க. இருக்கு பேக்ரவுண்ட்ல மிகப்பெரிய ஒரு சோகமான ஒரு ஸ்டோரியே இருக்கு. இவங்க ஒரு காலத்தில திருமண கனவுகளோடு இருந்ததாக சொல்றாங்க. தன்னோட அப்பா திடீரென இறந்து போக அதுக்கப்புறம் குடும்ப பொறுப்ப வந்து சித்தாரா அவர்களே வந்து எடுத்து செஞ்சிருக்காங்க. அப்பாவோட ஆசையை நிரூபித்திற்காக தம்பி படிக்க வச்சு டாக்டர் ஆக்கி இருக்காங்க. இந்த பொறுப்புகளுக்கு மத்தியில அவங்களால திருமணத்தை பத்தி யோசிக்க முடியல. இதுதாண்டி அவங்களுடைய லைஃப்ல ஒரு லவ் இருந்ததாகவும் அது தோல்வியில முடிஞ்சதாகவும் மனதுக்கு நெருக்கமான அந்த காதல் கைகூடாததுனால அந்த வலியின் காரணமாக அவரை திருமண பந்தத்துக்குள்ள போக விரும்பல அப்படின்னு சினிமா வட்டாரங்களில் பேசப்படுது.